காயத்ரி மந்திரத்தை பயணத்தின் போது சொல்லக்கூடாது. சுத்தமான இடத்தில்தான் காயத்ரி மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். கற்பூரம் ஏற்றி கடவுளுக்கு காட்டும்போது இறைவனின் காலிற்கு 4 முறை, தொப்புளுக்கு 2 முறை, முகத்துக்கு 1 முறை, முழு உருவத்திற்கு 3 முறை சுற்றி காண்பிக்க வேண்டும். வீட்டு வாசலில் கோலம் போடாமலேயும் வீட்டில் விளக்கேற்றாமலேயும் அருகில் உள்ள ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது. அப்படிச் சென்றால் பலன் கிடையாது. விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் போது அதில் இருக்கும் எண்ணெய் அல்லது நெய்யே கையால் தொடக்கூடாது. அதை தலையில் தடவிக்கொள்வதும் கூடாது. சிவ அர்ச்சனைக்கு வில்வ இலை, விஷ்ணுவிற்கு துளசி, விநாயகர் வழிபாட்டிற்கு அருகம்புல், பிரம்மாவிற்கு அத்தி இலை இவற்றை மாற்றி வைத்து வேறு தெய்வங்களுக்கு வழிபடக்கூடாது. பெண்கள் வேல் மற்றும் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. கோவில்களில் சூடமும் தீபமும் கைகளில் ஏற்றி வைத்து காண்பிக்கக்கூடாது. பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காயை சமையலில் சேர்க்கக்கூடாது. அந்த உணவை மீண்டும் சாமிக்கு நிவேதனம் செய்வதும் கூடாது. அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அன்று வீட்டிலேயே சாப்பிட வேண்டும். வெளியே சமைத்ததை சாப்பிடக்கூடாது. முடிந்தால் அந்த நாளில் பசியுடன் இருப்பவர்களுக்கு உணவு வழங்கலாம். இறைவன் முன்பு நின்ற உடனேயே நம்முடைய வேண்டுதல்களை பட்டியலிடக்கூடாது அல்லது நம் கவலைகளை மட்டும் புலம்பிக் காண்பிக்கக்கூடாது. முதலில் இறைவன் கொடுத்தவற்றுக்கு நன்றி தெரிவித்து வணங்க வேண்டும். இறைவனை வழிபடும் போது மறந்தும் கூட மற்றவர்களை திட்டவோ சபிக்கவோ கூடாது. நேர்மையான நல்ல எண்ணங்களை மட்டும் நினைக்க வேண்டும். மந்திரங்களை சொல்லும் போது அதன் ஒவ்வொரு வார்த்தையிலும் கவனம் செலுத்தி பரிவுடன் உச்சரிக்க வேண்டும். இடையே பேசிக்கொண்டே மந்திரத்தை தொடரக்கூடாது. வழிபாட்டின் போது மட்டுமல்ல, எப்போதும் இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்ற உணர்வுடன் வாழ வேண்டும். விரதம் இருப்பது இறைவனுக்கான அன்பை காட்ட செய்வதுதான். அதை விளம்பரம் செய்யக்கூடாது.